வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்வியில் புதிய புரட்சியை நோக்கி இலங்கை அரசாங்கத்தின் உத்தேச திட்டங்கள். ATM இயந்திரங்களை பயன்படுத்துபவர்கள் அவதானம், உதவி செய்வது போல் நடித்து மோசடி. எரிபொருள் சேமிப்பினால் நாட்டிற்கு ஏற்பட்ட பாரிய நிதி நட்டம், ஆனந்த பாலித குற்றச்சாட்டு. புனித சின்னங்களின் கண்காட்சி, கொழும்பில் விசேட போக்குவரத்து பாதுகாப்பு திட்டம். ராஜபக்ஷவுக்கும் அனுரவுக்கும் இடையில் வித்தியாசமில்லை, நாளுக்கு நாள் ஊழல் அதிகரிப்பு, சஜித் அணி குற்றச்சாட்டு. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் இன்று பாரிய ஆர்ப்பாட்டம், உத்தியோகத்தர்கள் எச்சரிக்கை. தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பயணிக்க டக்ளஸ் பச்சை கொடி. போலீஸ் நிலையத்தில் மாயமான துப்பாக்கி, 2 போலீஸ் அதிகாரிகள் கைது. இலங்கையின் வாகன இறக்குமதி செலவு குறித்து வெளியான அறிக்கை. வவுனியாவில் முச்சக்கர வண்டிகள் மோதி கோர விபத்து, பெண்கள் உட்பட 7 பேர் காயம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கிவிலோயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் மாபெரும் போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் நெடுங்கேணி பேருந்து நிலையத்திற்கு முன்பாக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வன்னி பிரதேசத்தில் கிவுலோயா நீர்த்தேக்க திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. குறிப்பாக வவுனியா மற்றும் முல்லைத்தீவில் வாழ்கின்ற மக்களின் இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயல்பாட்டினை முன்னெடுக்கும் நோக்குடனும் மக்களின் பொருளாதாரத்தை அளிக்கின்ற செயல்பாடாக இத்திட்டம் அமையவுள்ளதாக தெரிவித்து இந்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ் மக்களின் பூர்வீக நிலப்பகுதிகள் பெருமளவில் பறிபோகும் என்பதுடன் குடியேற்றங்கள் மூலமாக குடிப்பரம்பலும் திட்டமிட்ட முறையில் மாற்றியமைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதேவேளை அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், பொது மக்கள் அனைவரும் குறித்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொள்வதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அமைச்சரவையால் அறிமுகப்படுத்தப்பட்ட இத்திட்டம் எதிர்ப்புகள் மற்றும் நிதி பிரச்சனையினால் கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் இந்த திட்டத்தை 2350 கோடி ரூபாவில் செயல்படுத்த தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் எந்த ஒரு பிள்ளையும் பொருளாதார கஷ்டங்கள் காரணமாக தொழிற்கல்வி அல்லது உயர்கல்வி வாய்ப்புகளை இழக்காத வகையில் அரசாங்கத்தின் உத்தேச திட்டங்கள் அமைய வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
பல்வேறு தொழிற்சங்க நிறுவனங்களின் பாதீட்டு திட்ட உருவாக்கம் மற்றும் மூலோபாய திட்டமிடல் குறித்த பட்டறை ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் தொழிற்கல்வித்துறையுடன் தொடர்புடைய நிறுவனங்களின் அபிவிருத்தி திட்டங்கள் தேசிய பொருளாதார அபிவிருத்தி திட்டத்துடன் சீரான முறையில் இணைக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் வெறும் திறமையான பணியாளர்களை மட்டும் உருவாக்காமல் கருணை மற்றும் ஒழுக்க விழுமியங்கள் கொண்ட மனிதநேயமிக்க நிபுணர்களை உருவாக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். செயற்கை நுண்ணறிவு புரட்சி வேலைவாய்ப்பு சந்தையை எவ்வாறு மாற்றி அமைக்கிறது என்பதை உலகம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. எனவே தொழிற்கல்வியை நாட்டின் பிரதான கல்வி முறைக்குள் ஒருங்கிணைக்கும் சீர்திருத்தங்கள் காலத்தின் கட்டாயமாகும். முந்தைய தொழில் புரட்சிகளில் நடந்தது போல இலங்கை ஓரங்கட்டப்படக்கூடாது. தொழில்நுட்பம் நிகழ்நிலை கல்வியை வழங்கினாலும் முதியோர் மற்றும் சிறுவர் பராமரிப்பு போன்ற மனிதநேயம் தேவைப்படும் துறைகளில் அதன் தாக்கம் குறைவாகவே இருக்கும். எனவே மென்திறன்கள் மற்றும் மனிதநேய அணுகுமுறைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மாணவர்கள் தொழிற்கல்வி ஊடாக முனைவர் பட்டம் வரை உயர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அதேபோல் பணியில் இருப்பவர்கள் மீண்டும் கல்விக்குள் நுழையக்கூடிய நெகிழ்வுத்தன்மை அவசியம். இந்த நெகிழ்வுத்தன்மையுடன் தரத்தையும் பேணுவது மிக முக்கியமானது என தெரிவித்தார்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
வங்கிகளுக்கு அருகில் நின்று கொண்டு ATM இயந்திரங்களில் பணம் எடுக்க வரும் முதியவர்களுக்கு உதவுவது போல நடித்து அவர்களின் வங்கி அட்டைகளை திருடி வந்த நபர் ஒருவரை தெற்கு களுத்துறை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர் பொலன்னறுவை பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த 30ஆம் திகதி தெற்கு களுத்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் அரச வங்கி ஒன்றிற்கு சென்றிருந்த போது இந்த மோசடி வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. உடனடியாக செயல்பட்ட போலீஸ் அதிகாரிகள் வங்கிக்கு அருகிலேயே நடமாடிக்கொண்டிருந்த சந்தேக நபரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவரிடமிருந்து அவருக்கு சொந்தமில்லாத 11 வங்கி அட்டைகளும் வேறொரு நபரின் சாரதி அனுமதி பத்திரமும் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையில் இந்த நபருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஏனைய குற்றங்கள் தொடர்பாக பொலனறுவை மற்றும் வெள்ளவத்தை உள்ளிட்ட பல நீதிமன்றங்களில் ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் உள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ATM இயந்திரங்களை பயன்படுத்தும் போது முன்பின் தெரியாதவர்களின் உதவியை பெறுவதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
எரிபொருளை உரிய தரநிலைகளின்றி சேமித்ததன் காரணமாக 30 கோடி ரூபாவிற்கும் அதிகமான பெரும் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஒருங்கிணைந்த தொழிற்சங்க கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த பாலித குற்றம் சுமத்தியுள்ளார்.
அதிகாரிகளின் தூர நோக்கற்ற முடிவுகள் மற்றும் ஊழல் செயல்பாடுகளின் காரணமாக இந்த நிதி இழப்பை பொதுமக்கள் சுமக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 92 ஒக்டேன் பெட்ரோல் மற்றும் சாதாரண டீசல் விலையை வெறும் 2 ரூபாவினால் மட்டுமே அரசாங்கம் குறைத்துள்ளது எனவும் இது பொதுமக்களை ஏமாற்றும் செயல் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். சுமார் 29,963 மெட்ரிக் டன் பெட்ரோல் 8 முதல் 15 மாதங்கள் வரையிலான காலப்பகுதியில் பொருத்தமற்ற வகையில் சட்ட விதிகளுக்கு புறம்பாக சேமித்து வைக்கப்பட்டதன் காரணமாக 600 மெட்ரிக் டன்களுக்கு மேற்பட்ட பெட்ரோல் ஆவியாகி வீணாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆவியாகிய எரிபொருட்களின் மதிப்பு சுமார் 30 கோடி ரூபாய் எனவும் இந்த நிதி அழிவுக்கு ஜனாதிபதி நியமித்த தலைவர் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சரே நேரடியாக பொறுப்பாளர்கள் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் டீசலை முறையாக சேமிக்கப்படவில்லை எனவும் இதனால் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவசர கொள்முதல் நடவடிக்கைகள் காரணமாக தற்போது வங்கிகளுக்கு 2 கோடி அமெரிக்க டாலர்களுக்கு மேற்பட்ட கடன் தொகையை செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் டொலரின் மதிப்பை 294 ரூபாய் என்ற அளவில் நிலைநிறுத்த முயன்ற போதிலும் இந்த முறைகேடுகளின் காரணமாக இன்று டொலரின் மதிப்பு 313 ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
2026 பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் கோணுப்பட்டி கங்காராமை விகாரையில் நடைபெறவுள்ள இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்படும் புனித சின்னங்களின் கண்காட்சியை முன்னிட்டு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் சிறப்பு போக்குவரத்து திட்டத்தை இலங்கை போலீஸ் அறிவித்துள்ளது.
புனித சின்னங்கள் இந்தியாவில் இருந்து 2026 பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி இலங்கைக்கு கொண்டு வரப்படும். அதை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கான சிறப்பு கண்காட்சி பிப்ரவரி மாதம் 5ஆம் திகதி காலை 6 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதி காலை 7 மணி வரை தொடரும். அதன்படி அனைத்து பக்தர்களுக்கும் சுமூகமான, பாதுகாப்பான மற்றும் அமைதியான வழிபாட்டு அனுபவத்தை உறுதி செய்வதற்காக பொதுமக்களை போலீசார் சில வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு வலியுறுத்தியுள்ளனர். இந்த கண்காட்சி 24 மணி நேரமும் திறந்திருக்கும் என்பதால் போலீசாரால் செயல்படுத்தப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு பார்வையாளர்கள் முழுமையாக ஒத்துழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்கள் அதிக அளவில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்கள் திருட்டு குறித்து விழிப்புடன் இருக்கவும் பணப்பைகள், நகைகள் மற்றும் பிற தனிப்பட்ட பொருட்களை பாதுகாக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். புனித மண்டபத்திற்குள் மொபைல் போன்களை பயன்படுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. பார்வையாளர்கள் தலைக்கவசங்கள், ஜாக்கெட்டுகள், பெரிய பைகள் அல்லது பிற தேவையற்ற தனிப்பட்ட பொருட்களை விகாரை வளாகத்திற்குள் கொண்டு வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். வாகனங்களை குறிப்பிட்ட தரிப்பிட பகுதிகளில் மட்டுமே நிறுத்த வேண்டும். வாகன சாரதிகள் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்கவும், பொறுப்புடன் வாகனம் செலுத்தவும், தேவைப்படும் போது போலீஸ் அதிகாரிகளின் உதவியை நாடவும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விகாரையின் வளாகத்திற்குள் நுழையும் போது பௌத்த மரபுகளை கடைபிடிக்க பக்தர்களுக்கு மேலும் நினைவூட்டப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். கண்காட்சி நடைபெறும் காலத்தில் வாகன போக்குவரத்துக்கு பல சாலைகள் தற்காலிகமாக மூடப்படும். கங்காராமை விகாரைக்கு வருகை தரும் மக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும். இதற்கிடையில் நிகழ்வு முழுவதும் பாதுகாப்பான மற்றும் ஒழுங்கான சூழலை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பு பணியாளர்களுடன் ஒத்துழைக்கவும் போக்குவரத்து வழிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுமாறும் போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
தூய்மையான அரசியல் ஒன்றை ஏற்படுத்துவதாக ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தில் இருப்பவர்கள் தற்போது நாளுக்கு நாள் ஊழல் மோசடிகளில் சம்பந்தப்பட்டு வருகின்றார்கள். ராஜபக்ஷவுக்கும் அனுரகுமாரவின் குழுக்களுக்கும் இடையில் வித்தியாசமில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் நிரோஷன் பாதுக தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டை ஆட்சி செய்து வந்த அனைவரும் ஊழல் மோசடிக்காரர்கள் எனவும் தூய்மையான அரசியல் ஒன்றை கட்டியெழுப்ப அதிகாரத்தை வழங்குமாறு தெரிவித்தே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்தில் மக்கள் உணரும் வகையில் எதனையும் செய்யவில்லை. அதே நேரம் அரசாங்கத்தில் இருப்பவர்கள் நாளுக்கு நாள் ஊழல் மோசடி சம்பவங்களுடன் சம்பந்தப்பட்டு வருகிறார்கள். அமைச்சர் நலிந்த ஜெயதிச கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவரின் வங்கிக் கடன் அட்டையை பயன்படுத்தி இந்தியாவில் வைத்து 1 மில்லியனுக்கும் பொருட்கள் கொள்வனவு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறது. ஊழல் மோசடி தொடர்பில் இவர்களுக்கும் ராஜபக்ஷ குழுக்களுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறதா என கேட்கிறோம். சுங்கத்தில் இருந்து கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டது முதல் தற்போது தரம் குறைந்த நிலக்கரி இறக்குமதி வரை பாரிய அளவில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் அனைத்து விடயங்களையும் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தி தப்பித்துக் கொள்ளும் நடவடிக்கையையே கையாண்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது டிட்வா அனர்த்தத்தில் வீடுகளை இழந்தவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் வழங்குவதாக அளித்த வாக்குறுதியின் பிரகாரம் அனுராதபுரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 20 லட்சம் ரூபாய் அடங்கிய காசோலைகளை ஜனாதிபதி கையளித்திருந்தார். ஆனால் அந்த காசோலைகளை பெற்றவர்கள் வங்கியில் கொடுத்த போது அந்த வங்கி கணக்குகளில் பணம் இல்லை என குறித்த காசோலைகள் மீள பெறப்பட்டிருந்தன. இவ்வாறு 17 காசோலைகள் மீள திருப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் அனுராதபுரம் பிரதேச செயலாளர் இதனை நியாயப்படுத்தும் வகையில் காசோலை வழங்கப்பட்டவர்களின் காணியின் உரிமையாளர்கள் அவர்களா மற்றும் இன்னும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை, அதனால் காசோலைகளை வங்கியில் இட வேண்டாம் என நாங்கள் தெரிவித்தோம் என தெரிவித்துள்ளார். பிரதேச செயலாளரின் கூற்றின் பிரகாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கியிருப்பது அவர்களின் காணிகளின் உரித்து தொடர்பில் உறுதிப்படுத்தப்படாத ஒப்பந்தம் செய்து கொள்ளாத காசோலையாகும். அப்படியானால் ஜனாதிபதி அதிகாரப்பூர்வமற்ற காசோலைகளையே வழங்கியிருக்கிறார். அனுபவம் இல்லாமையே இதற்கு காரணமாகும் என்றார்.
ஆசிரியர் சேவையில் உள்வாங்குமாறு வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வரும் உணவு தவிர்ப்பு போராட்டம் இன்று 8வது நாளாகவும் தொடர்கின்றது.
இந்த போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதனிடையே இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றுள்ள பலரது உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மற்றுமொரு உத்தியோகத்தர் உடல்நிலை நலிவடைந்த நிலையில் அவசர சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டார். இவருடன் சேர்த்து இதுவரை 6 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 6 வருடங்களுக்கும் அதிகளவான காலம் பாடசாலைகளில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வரும் தங்களை எவ்வித நிபந்தனையுமின்றி ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக இணைக்க வேண்டும் என்பதே இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. இந்த போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் நாளை மாலை 6 மணிக்கு ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இணைந்து பயணிக்க தமிழ் கட்சிகளிடமிருந்து அழைப்பு வந்தால் அதை சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார்.
தமிழ் மக்களின் நலனை கருத்தில் கொண்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 1994ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 30 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் பதவி வகித்து வந்தேன். கடந்த பொது தேர்தலில் பின்னடைவை சந்தித்துள்ளேன். அதை நான் ஒரு சறுக்கலாகவே கருதுகிறேன், தோல்வியாக அல்ல. வருங்காலத்தில் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. என் கைது தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் இது தொடர்பாக மேலதிகமாக எதுவும் கூற விரும்பவில்லை. எனினும் நீதி வெல்லும், உண்மை விரைவில் வெளிவரும் என நம்புகிறேன் என்றார். சக தமிழ் கட்சிகளுக்கும் எனக்கும் இடையில் நேச முரண்பாடே உள்ளது, பகைமை இல்லை. எனினும் சில தமிழ் கட்சிகள் என் மீது காழ்ப்புணர்ச்சி அரசியலுடன் பயத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றன. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா என்பது குறித்து உறுதி இல்லை என குறிப்பிட்ட அவர், எனினும் அரசு உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவது நல்லது என்றார். மேலும் எனது கட்சியை மேலும் செழுமைப்படுத்தி வலுப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்வதே எனது பிரதான நோக்கம் என்றும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
மத்துகம போலீஸ் நிலையத்தில் தோட்டாக்களுடன் கைத்துப்பாக்கி ஒன்று காணாமல் போன சம்பவம் தொடர்பில் அந்த போலீஸ் நிலையத்தின் போலீஸ் பரிசோதகர் மற்றும் கான்ஸ்டபிள் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மத்துகம போலீஸ் நிலையத்திலிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றும் 10 தோட்டாக்களும் காணாமல் போனதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. மத்துகம போலீஸ் நிலையத்தின் உப சேவை பொறுப்பில் இருந்த கைத்துப்பாக்கியும் 10 தோட்டாக்கள் அடங்கிய மெகசின் ஒன்றுமே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. ஆவணங்களை பரிசோதித்த போதே கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் திகதி முதல் அவை காணாமல் போயுள்ள விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மத்துகம போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டில் இலங்கையின் வாகன இறக்குமதி செலவு $2 பில்லியன் கடந்துள்ளது.
டிசம்பர் மாத தரவுகளுக்கு அமைய இலங்கை மத்திய வங்கி இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் தனிப்பட்ட மற்றும் வணிக தேவைகளுக்காக 301 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய 2025ஆம் ஆண்டில் மொத்த வாகன இறக்குமதி செலவு 2.047 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான மொத்த வாகன இறக்குமதியில் தனிப்பட்ட பாவனைக்கான வாகன இறக்குமதிக்காக மாத்திரம் 1.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.
வவுனியா பூந்தோட்டம் பிரதான வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் 2 பெண்கள் உட்பட 7 பேர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா நகரிலிருந்து பூந்தோட்டம் பகுதி நோக்கி வந்து கொண்டிருந்த முச்சக்கர வண்டியும் பூந்தோட்டம் பகுதியிலிருந்து நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்த மற்றும் ஒரு முச்சக்கர வண்டியும் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் இரு முச்சக்கர வண்டிகளின் சாரதிகள் உட்பட அதில் பயணம் செய்த இரு பெண்கள் உட்பட 7 பேர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்று வவுனியா போக்குவரத்து போலீசார் விபத்து தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
போதைப்பொருள் சோதனையில் ஈடுபட்டிருந்து போலீஸ் அதிகாரிகளை தாக்கிய குற்றச்சாட்டில் 4 பேர் மகாஓயா போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கல்வளையாஜு பகுதியில் நேற்று முன்தினம் மாலை மகா ஓயா போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு போதைப்பொருள் சோதனையை மேற்கொண்ட போது சந்தேக நபர்கள் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை தாக்குதலில் காயமடைந்த போலீசார் சென்றொருவர் சிகிச்சைக்காக மகா ஓயா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் தடியொன்றுடன் சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் தெஹியத்தகண்டி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.
புத்தளம் போலீசாரின் நச்சு போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது 524 கிராம் ஐஸ் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஆனைமடுவ பகுதியைச் சேர்ந்த 28 மற்றும் 23 வயதுடைய தம்பதியினரை நேற்று புத்தளம் மெல்லன்குளம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இப்பாகமுவ பகுதியில் உள்ள தமது பாட்டியின் வீட்டில் தங்கியிருந்து போதைப்பொருள் வியாபாரத்தை முன்னெடுத்து வந்துள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளின் சந்தை பெறுமதி சுமார் 80 லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் ஒன்றும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. புத்தளம் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் உள்ள இளைஞர்களுக்கு வெளிப்பகுதியிலிருந்து போதைப் பொருளை கொண்டு வந்து விற்பனை செய்யும் தம்பதியினர் குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் சுமார் ஒரு மாத காலமாக முன்னெடுக்கப்பட்ட இரகசிய கண்காணிப்பு நடவடிக்கையை தொடர்ந்து போதைப் பொருளை கடத்தி சென்ற போதே குறித்த தம்பதியினர் கைதாகியுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் இந்த தம்பதியினர் நேரடி தொடர்புகளை பேணி வந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதுகுறித்து மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வதற்காக சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
சிலாபம் குருநாகல் வீதியின் மேல் கொஸ்வத்து பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 13 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பிங்கிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்று பிற்பகல் சிலாபம் நோக்கி சென்று பாரவூர்த்தியொன்று வீதியோரத்தில் நடந்து சென்ற இரண்டு சிறுவர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இரண்டு சிறுவர்களும் உடனடியாக சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களில் ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஹல்மில்லேவு பகுதியைச் சேர்ந்து 13 வயது சிறுவன் ஆவார். விபத்தில் காயமடைந்த மற்ற சிறுவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய பாரவூர்த்தியின் சாரதி பிங்கிரிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கரவெட்டி கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி செல்லத்தம்பி மகேஸ்வரி அவர்கள் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கல்விளான் ஆலங்குளம் மற்றும் ஐயங்கன்குளம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு பொன்னையா குணரத்னம் அவர்கள் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வேலப்பு அரசம்மா அவர்கள் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பிலிப் தெரேசமா தேவி அவர்கள் 30/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று இயற்கை எய்தினார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.